யார் சாமி இவன்? 20 ஓவர் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய பவுலராக சாதித்து உள்ளார் அர்ஷ்தீப் சிங். நேற்று இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 20 ஓவர் போட்டியில் அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தார். இதனால் அவரது விக்கெட் எண்ணிக்கை 97 ஆக உயர்ந்தது. இதன் மூலம் தற்போது இந்திய அணிக்கு அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய பவுலராக திகழ்கிறார். இதற்கு முன்பு யுஷ்வேந்திர சாஹல் 96 விக்கெட்டுகள் எடுத்ததே சாதனையாக இருந்தது. அதை நேற்று முறியடித்து புதிய சாதனை படைத்துள்ளார் அர்ஷ்தீப் சிங். இந்திய அணிக்காக டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய பவுலராக anil Kumble உள்ளார். 20 ஓவர் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய பவுலராக அர்ஷ்தீப் சிங் உள்ளார். அதன்படி பார்த்தால் அனில் கும்ப்ளேவிற்கு இணையாக சாதனையிலும் இடம் பெற்றுள்ளார். அர்ஷ்தீப் சிங்கிற்கு தற்போது 25 வயது மட்டும்தான் ஆகிறது. தற்போது வரை 97 விக்கெட்டுகள் எடுத்துள்ளார். இன்னும் 5 ஆண்டுகள் அவர் தொடர்ந்து விளையாடும் போது நம்ப முடியாத அளவிற்கு அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தி சாதனை படைக்க வாய்ப்பு உள்ளது. 20 ஓவர் கிரிக்கெட்டில் ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான வீரராக அர்ஷ்தீப் சிங் உள்ளார். மேலும் இந்திய ஒருநாள் அணியிலும் இடம் பிடித்து உள்ளார். jaspritbumrah மற்றும் முகமது சமிக்கு அடுத்தபடியாக இந்திய அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளராக அவர் பெயர் பெற்றுள்ளார்.